வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் கா. ponmudi கடந்த 2006 மற்றும் 11 திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக 1.72 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக ponmudi, அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு எதிராக அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த 2011ஆம் ஆண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த வழக்கை பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் கடந்த 2016ஆம் ஆண்டு ponmudi, அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோரை விடுதலை செய்து உத்தரவிட்டது. இத்தீர்ப்பை எதிர்த்து கடந்த 2017ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கு 6 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்து வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. கடந்த நவம்பர் 27ஆம் தேதி இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி ஜெயச்சந்திரன் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தார். இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி நீதிபதி ஜெயச்சந்திரன் பிறப்பித்த உத்தரவில் இந்த வழக்கை விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் மேலோட்டமாக விசாரித்திருக்கிறது. வருமானத்திற்கு அதிகமாக 1.72 கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது 64.90% அளவுக்கு அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் சொத்து குவித்திருக்கிறார்கள். ஆகவே ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சுமத்தியிருக்கும் குற்றச்சாட்டுகள் சரிவர நிரூபணமாகியுள்ளன. ஆனால் அவர்களது வருமானத்தை தனித்தனியாக பிரித்து பார்த்து வருமான வரி கணக்கு அடிப்படையில் இருவரையும் சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்தது அடிப்படையிலேயே தவறு. எனவே அந்த தீர்ப்பை ரத்து செய்கிறேன். இந்த வழக்கில் இருவரும் குற்றவாளிகள் என்று அறிவிக்கிறேன். இது குறித்த தண்டனை விவரங்களை அறிவிப்பதற்காக பொன்முடியும் அவரது மனைவியும் டிசம்பர் 21ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு உயர்நீதிமன்றத்தில் நேரடியாகவோ காணொலி வாயிலாகவோ ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று காலை பொன்முடியும் அவரது மனைவியும் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அப்போது இருவருக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்தார். மேலும் தண்டனையை 30 நாட்கள் நிறுத்தி வைத்த நீதிபதி மேல்முறையீடு செய்ய கூடுதல் அவகாசம் தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை நாடலாம் என்றும் தெரிவித்தார்.